தூத்துக்குடியில் மீன்பிடி தடை காலத்திற்கு பின்னர் இன்று மீனவர்கள் மீன்பிடிக்க சென்ற நிலையில் நன்றாக நிறைய மீன்கள் கிடைத்ததால் அதிகமான மீன்வரத்து காரணமாக மீன்கள் விலை போகவில்லை என மீனவர்கள் கவலை. தமிழகத்தில் மீன்கள் இனப்பெருக்கத்திற்காக ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரை அறுபது நாட்கள் மீன்பிடி தடைக்காலம் அமல்படுத்தப்பட்டிருந்தது. இந்த தடைக்காலம் நேற்று முன்தினத்துடன் முடிவடைந்ததை தொடர்ந்து நேற்று அதிகாலை தூத்துக்குடி மீன்பிடி துறைமுகத்திலிருந்து இருநூற்றுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் ஆயிரக்கணக்கான மீனவர்கள் மீன்பிடிக்க புறப்பட்டு சென்றனர். நேற்று இரவு பத்து மணிக்கு இவர்கள் கரை திரும்புவார்கள். அறுபது நாட்களுக்கு பிறகு சென்றதால் அதிக அளவில் மீன்கள் கிடைத்தது. தூத்துக்குடி மாவட்டத்தில் தருவைக்குளம், வேம்பார் உள்ளிட்ட பல பகுதிகளிலிருந்து விசைப்படகு மீனவர்கள் நேற்று அதிகாலை ஐந்து மணிக்கு மீன்பிடிக்க புறப்பட்டு சென்றனர். இவர்கள் நேற்று இரவு எட்டு மணி முதல் கரை திரும்ப ஆரம்பித்தனர். தூத்துக்குடி மீன்பிடி துறைமுக விசைப்படகுகள் நிறுத்தம் தளத்திற்கு படகுகளில் வந்த மீனவர்கள் தங்கள் படகுகளில் பிடித்து வந்த மீன்களை ஏலக்கூடங்களில் வைத்து ஏலம் விட்டனர். இதில் நேற்று அதிக அளவு மீன்கள் வந்ததால் குறைந்த விலக்கு விலைக்கு விலை போனது. கடந்த அறுபது நாட்களும் விசைப்படகுகள் மீன்பிடித்து செல்லாததால் நாட்டு படகு மீனவர்களின் மீன்கள் மட்டுமே சந்தைக்கு வந்ததால் மீன் விலை அதிகமாக இருந்து வந்த நிலையில் விசைப்படகுகள் மீன்பிடிக்க சென்று அதிக மீன்கள் வந்ததால் நேற்று விலை மிகவும் குறைந்து காணப்பட்டது. இது தூத்துக்குடியில் உள்ள பொதுமக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தினாலும் மீனவர்களுக்கு கவலையை அளித்துள்ளது என்பது நிதர்சனமான உண்மை.
இது என்ன மீன்?
ஊளி ஊளி பென்சில் ஊளி.
என்னென்ன சீலாவா? நான் பார்த்து பார்த்து.